Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா முனையில் தற்காலிக போர் நிறுத்தம் இஸ்ரேல் மந்திரி சபை ஒப்புதல். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல். ட்ரம்ப் அமைதி திட்டத்தின் முதல் கட்டம் அமலுக்கு. philippines மிண்டனோவில் 7.6 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், tsunami எச்சரிக்கை விடுப்பு, பதற்றத்தில் மக்கள். தொழில்நுட்ப கோளாறால் துபாயில் அவசரமாக தரையிறங்கிய ஏர் இந்தியா விமானம், பயணிகள் அவதி. அஜர்பையானி பயணிகள் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யா பொறுப்பு, புடின் ஒப்புதல். வடகொரியாவில் கொரிய தொழிலாளர் கட்சியின் 80வது ஆண்டு விழா. ரஷ்யா சீனா பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கோலாகல கொண்டாட்டம். காசா முனையில் நடைபெற்று வந்த போரை நிறுத்துவதற்கான தீர்மானத்திற்கு இஸ்ரேல் மந்திரி சபை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. இதனையடுத்து காசா பகுதியில் போர் நிறுத்தம் இன்று முதல் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. தற்போதைய இந்த போர் நிறுத்தம் தற்காலிகமானது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருதரப்பினரும் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றினால் இந்த தற்காலிக போர் நிறுத்தம் நிரந்தர போர் நிறுத்தமாக மாறும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒப்பந்தத்தை எந்த ஒரு தரப்பினரும் மீறினால் மீண்டும் போர் தொடரும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் திட்டத்தின்படி காசா ஒரு தற்காலிக இடைக்கால நிர்வாக குழுவால் நடத்தப்படும். இதில் பாலஸ்தீன தொழில்நுட்ப வல்லுநர்கள் இணைந்து பணிபுரிவார்கள். இந்த குழுவை ட்ரம்ப் மற்றும் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் டோனி பிளேயர் தலைமையிலான அமைதி வாரியம் மேற்பார்வை செய்யும். பின்னர் பாலஸ்தீன அதிகார சபை அதன் சீர்திருத்த திட்டத்தை முடித்தவுடன் காசாவின் நிர்வாகம் அதற்கே ஒப்படைக்கப்படும். இத்திட்டத்தின்படி ஹமாஸ் காசா நிர்வாகத்தில் பங்கு பெறாது. ஆனால் அமைதியான வாழ்வுக்கு உறுதி அளிக்கும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு அல்லது பாதுகாப்பான இடப்பெயர்வு வாய்ப்பு வழங்கப்படும். இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த 24 மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் கடும் ராணுவ நடவடிக்கையால் காசாவின் பெரும்பாலான கட்டடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு அழிந்துள்ளன. காசா சுகாதார அமைச்சகத்தின் தகவல்படி இதுவரை 67,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் 18,000க்கும் மேற்பட்டோர் குழந்தைகள். ட்ரம்பின் 20 அம்ச அமைதி திட்டத்தில் காசாவிற்கு உடனடியாக முழுமையான மனிதாபிமான உதவிகள் அனுப்பப்பட வேண்டும் என்றும் தினசரி 400 தொடக்கம் 600 லாரிகள் உதவிப் பொருட்களுடன் அனுப்பப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திட்டம் பல நம்பிக்கைகளை அளித்தாலும் இன்னும் சில முக்கிய பிரச்சினைகள் தீரப்படவில்லை. ஹமாஸ் ஆயுதம் கைவிடுதல், இஸ்ரேலிய படைகளின் முழுமையான திரும்பப் பெறுதல் மற்றும் காசாவை யார் ஆட்சி செய்வார்கள் என்பதற்கான தெளிவுகள் தேவைப்படுகின்றன. ட்ரம்பின் இந்த அமைதி முயற்சி அவரது அரசியல் வாழ்க்கையின் முக்கிய வெளிநாட்டு கொள்கை சாதனையாக மாறக்கூடும். அவர் அமைதிக்கான நோபல் பரிசு பெறவிருப்பதாக வெளிப்படையாக தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் நேரடி தலையீட்டுடன் இந்த ஒப்பந்தம் முன்னேறி வருவதால் காசா பகுதியில் நீடித்து அமைதி உருவாகும் என்ற நம்பிக்கை பல தரப்பினரிடமும் உருவாகியுள்ளது.
இதேவேளை ட்ரம்ப் முன்வைத்த முக்கிய நிபந்தனைகளில் ஒன்றை ஹமாஸ் முழுமையாக நிராகரித்துள்ளது. அந்த நிபந்தனைக்கு இணங்க காசாவை நிர்வகிக்க ஒரு தற்காலிக நிர்வாக குழு அமைக்கப்படும் என்றும் அதன் தலைமையில் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் சர் டோனி பிளேயர் இருப்பார் என்றும் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் இந்த யோசனையை ஹமாஸ் நிர்வாகம், பாலஸ்தீன அரசாங்கம் மற்றும் பல முக்கிய பாலஸ்தீன இயக்கங்கள் கடுமையாக எதிர்த்து நிராகரித்துள்ளன. ட்ரம்பின் திட்டம் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே இந்த வெளிப்படையான கண்டனம் வெளியிடப்பட்டது. அதே நேரத்தில் போர் நிறுத்தம் நிரந்தரமாக அமையும் என்பதில் அமெரிக்க மத்தியஸ்தர்களிடமிருந்து உறுதியான உத்தரவாதங்கள் கிடைத்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. மேலும் போர் முடிவடைந்து விட்டது என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் திங்கட்கிழமை ஹமாஸ் எஞ்சியுள்ள பணிய கைதிகளை விடுவிக்க முடிவு செய்துள்ளது. இதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறைகளில் உள்ள சுமார் 2000 பாலஸ்தீன கைதிகளை, அதில் 250 ஆயுள் தண்டனை கைதிகளும் உட்பட விடுவிக்க தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காசா மக்களுக்கு தினமும் 600 லாரிகள் நிவாரணப் பொருட்களுடன் அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவ தாக்குதல்களால் வீடுகள் இழந்து ஆயிரக்கணக்கான மக்கள் முகாம்களில் வசித்து வரும் நிலையில் இந்த நிவாரணம் அவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. ஆசியாவில் அமைந்துள்ள தீவு நாடான பிலிப்பைன்ஸின் மிண்டனோ தீவில் இன்று காலை அந்த நாட்டு நேரப்படி 9:43 மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கம் மெனி நகருக்கு அருகிலுள்ள கடல் பகுதியில் சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரிக்டர் அளவையில் 7.6 என பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் பலத்த அதிர்வை உணர்ந்தன. அதனால் அச்சமடைந்த மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளிச்சென்று வீதிகளில் தஞ்சம் அடைந்தனர். நிலநடுக்கத்தை அடுத்து tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழப்புகள் அல்லது சேத நஷ்டங்கள் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவின் தலைநகர் வியன்னாவிலிருந்து நேற்றிரவு இந்திய தலைநகர் டெல்லிக்காக ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டது. விமானத்தில் 150க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். விமானம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த போது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனையடுத்து விமானம் துபாய் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பின்னர் கோளாறு சரி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இன்று காலை விமானம் துபாயிலிருந்து டெல்லி நோக்கி மீண்டும் புறப்பட்டது. இந்த தொழில்நுட்ப கோளாறால் விமான பயணம் தாமதமானது. இதனால் பயணிகள் அவதியடைந்தனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் தினத்தில் அஜர்பைஜானின் பாகு நகரிலிருந்து புறப்பட்டு ரஷ்யாவின் செச்சினியா குடியரசின் குரோஸ்னி நகரை நோக்கிச் சென்று அஜர்பைஜானி ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் துரதிருஷ்டவசமாக விபத்துக்கு உள்ளானது. அந்த விபத்தில் விமானத்தில் பயணித்து 38 பேரும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் தஜிகிஸ்தான் தலைநகர் துஷான்பேவில் அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலிஜேவுடன் நடைபெற்ற சந்திப்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அந்த விமான விபத்துக்கான பொறுப்பை ரஷ்யா ஏற்கிறது என தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது, அஜர்பைஜானி விமானம் ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகளால் தவறுதலாக சுட்டு வீழ்த்தப்பட்டது. அப்போது உக்ரைன் ட்ரோன்களை குறிவைத்து ஏவுகணைகள் ஏவப்பட்டன. ஆனால் அவை விமானத்தை நேரடியாக தாக்கவில்லை, மாறாக சுமார் 10 மீட்டர் தூரத்தில் சுய அழிப்பு செய்யப்பட்டன. எனினும் அந்த நடவடிக்கையின் விளைவாக விமானம் சுட்டு வீழ்ந்ததாக புடின் உறுதிப்படுத்தினார். மேலும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். அதே சமயம் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்றும் புடின் உறுதியளித்தார். கொரிய தொழிலாளர் கட்சியின் 80வது ஆண்டு விழா வடகொரியாவில் மிகுந்த விமரிசையாகவும் சர்வதேச முக்கியத்துவத்துடனும் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பல்வேறு வெளிநாட்டு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த விழா வடகொரியாவின் முக்கியமான அரங்குகளில் ஒன்றில் மிகுந்த கோலாகலத்துடன் நடைபெற்றது. விழாவில் வடகொரிய ராணுவத்தின் சக்தியும் ஆயுதத்திறனும் வெளிப்படுத்தப்படும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. முக்கிய நிகழ்ச்சிகள் வெள்ளிக்கிழமை இரவு நடைபெறும் ராணுவ அணிவகுப்பில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்க உள்ளனர். சமீபத்தில் சீனாவில் நடைபெற்ற விழாவில் கிம் ஜோங் உன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. சீனா வடகொரியாவின் நீண்டகால அரசியல் மற்றும் பொருளாதார ஆதரவாளராக இருந்து வருகிறது. 1950 தொடக்கம் 1953 ஆண்டுகளில் நடந்த கொரியா போரின் போது கூட வடகொரியாவிற்கு ஆயுத உதவி வழங்கியிருந்தது. மேலும் வடகொரியா மற்றும் ரஷ்யா கடந்த ஆண்டு கையெழுத்திட்டு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு பின்னர் இரு நாடுகளும் தங்களின் நெருக்கமான உறவை பலமுறை உறுதிப்படுத்தி வருகின்றன. உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக கிம் ஜோங் உன் ஆயிரக்கணக்கான வீரர்கள், ஏவுகணைகள் மற்றும் பொருள் உதவிகளை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சீனாவும் ரஷ்யாவும் தங்கள் பிரதிநிதிகளை வடகொரியாவிற்கு அனுப்பியுள்ளனர். இவ்விழாவில் சீன பிரதமர் லிக் யாங், ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமித்ரி மெத்வதேவ் மற்றும் வியட்நாமின் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் டோலாம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். வடகொரியாவில் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும் ஒரே அரசியல் அமைப்பாக கொரிய தொழிலாளர் கட்சி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதள